உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three. W W W dot Khadija Nikah dot com.
Human shield, அதாவது மனிதர்களை கேடயமாக பயன்படுத்துதல் என்ற செயல்பாடு இன்னைக்கு காசா பகுதியில், இஸ்ரேல் பகுதியில் அதிகமாக நடந்துட்டு இருக்கு. இது அல் ஜசீராவாகட்டும், அதே மாதிரி இஸ்ரேலுடைய ஹெரேட்ஸ் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை, இரண்டு பத்திரிகையும் அம்பலப்படுத்தி இருக்குது. குறிப்பாக அல் ஜசீரா இஸ்ரேலுடைய துருப்பு ஒருத்தன் இறந்துடுறான், அவன்கிட்ட ஒரு கேமராவை ஹேக் பண்ணி எடுக்கிறாங்க. அந்த கேமராவை ஃபுட்டேஜ் எடுத்து பார்த்தா தான் அதிர்ச்சியாக இருக்குது. என்னன்னா, காசாவில் நடந்த அந்த போர், இஸ்ரேல் உள்ள வந்து அடிச்சிட்டு இருந்தான்ல, அந்த சமயத்துல பல நபர்களை கடத்தி சென்று அவர்களை மனித கேடயமாக, அதாவது ஒரு துப்பாக்கி சூடா அவனை முன்னாடி நிறுத்துறது, ஒரு குகைக்குள்ளே இறங்கணுமா அவனை முன்னாடி நிறுத்துறதுன்னு சொல்லிட்டு அவனை நிர்வாணப்படுத்தி காசா நிலப்பரப்பிலேயே மனித கேடயமாக இஸ்ரேலுடைய துருப்புகள் பயன்படுத்தியிருக்காங்க. மேலும் இவர்கள் கடத்தி சென்று இருப்பாங்கல்ல, அதே மாதிரி இஸ்ரேலில் வந்து சிறைகளில் இருப்பாங்கல்ல பலஸ்தீன் மக்கள், இவர்களையும் மனித கேடயமாக ஹியூமன் சீல்டாக பயன்படுத்தி இருக்கிறாங்க. இவர்களை எந்த அளவு பயன்படுத்துவாங்கன்னா, நிர்வாகப்படுத்தி குகைகளுக்குள்ளேயும் டனலுக்குள்ளேயும் அனுப்புவது, வெடிகுண்டுகளை கட்டி அனுப்புவது, அவர்களை பயிற்சிக்காக, எப்படி வந்து ஒரு பயிற்சிக்காக என்னை ஒரு விமானத்தை பயன்படுத்துவது போல பயிற்சிக்காக ஒரு பலஸ்தீன குடிமகனை சுட்டு கொலை செய்வது, இந்த பயிற்சியில கூட ஒரு ஹியூமன் சீல்டாக பயன்படுத்தியிருக்காங்க. பாலியல் வன்புணர்வுல அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. இவ்வளவு செய்தியும் இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் இராணுவ தலைமைக்கு தெரிந்தே நடைபெற்றிருக்குது. ஸோ இது சம்பந்தமான விசாரணைகள் வந்து இன்னைக்கு சர்வதேச நீதிமன்றங்கள், குற்றவியல் நீதிமன்றங்களில் போயிட்டு இருக்குது. இந்த ஃபுட்டேஜ் எல்லாமே அல் ஜசீரா வெளியிட்டிருக்கு. இது ஆவணப்படுத்தினதே இஸ்ரேலுடைய ஹெரேட்ஸ் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை தான் இதை ஆவணப்படுத்தி இருக்கு. அப்போ இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு சில பத்திரிகைகள் கூட நடுநிலையா இருந்து சில விஷயங்களை உண்மையா பேசுது அப்படிங்கிற நிலையிலிருந்து தான் பார்க்க முடியுது. அப்ப இது மிகப்பெரிய ஒரு பாதகமான செயலா இன்னைக்கு காணப்பட்டு கொண்டிருக்கு. அடுத்ததாக வரக்கூடிய நாட்கள்ல சவுதி அரேபியாவுக்கு அமெரிக்காவுடைய பைடன் அரசு மிகப்பெரிய அளவில், அதாவது எழுநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர் மதிப்பிலான ஆயுதங்கள், இராணுவ தளவாடங்கள், குண்டுகள் என்ற பல்வேறு விஷயங்களை அனுப்புவதான ஒரு அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணி அதற்கான வேலையில ஈடுபட்டு இருக்கு. அப்ப சவுதி அரேபியா அந்த போர் நிலையில கூட தனக்கான ஆதாயத்தை முழு மூச்சோடு இன்னைக்கு இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவிலிருந்து பெற்றுக்கொண்டு தான் இருக்குது. எவ்வளவோ டிமாண்ட் வந்துச்சு ஹமாஸ் தரப்புல இருந்தும் மற்றும் ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் தரப்புல இருந்து என்ன டிமாண்ட் வந்துச்சுன்னா, ஆயுத தளவாடங்களை அமெரிக்காட்ட வாங்காதீங்க, நீங்களும் ஏற்றுமதி செய்யாதீங்க, எண்ணெய் ஏற்றுமதியை உடனடியாக நிறுத்துங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பல டிமாண்டை தொடர்ந்து இந்த ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்பு வச்சுட்டு தான் இருக்குது. ஆனால் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய சவுதி அரேபியாவாகட்டும், யுஏஇ ஆகட்டும், பஹ்ரைன் ஆகட்டும், இது போன்ற நாடுகள் தனது வணிக விஷயத்துல எவ்வளோ பெரிய ஈனளிப்பு வந்தாலும் சரி, என் வீட்டில் இலவே விழுந்தாலும் சரி, நான் என்ன பண்ணுவேன், குருமாவும் சாப்பாடும் சாப்பிட்டே தருவேன் அப்படிங்கிற அந்த தோணியில இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு. அப்ப எவ்வளவு பெரிய வருத்தம், அமெரிக்காட்டிலிருந்து இவ்வளவு இராணுவ தளவாடங்கள், குண்டுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய சமயத்துல இனி காசாவுக்கான நீதி எங்கிருந்து பேசப்போகுது? இருந்திருந்து ஒரு குரல் எழுப்பி இருக்குது. நேற்று நடந்த அந்த சம்பவத்திற்கான ஒரு குரல் சவுதி அரேபியா பதிவு செஞ்சிருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா அல் அக்ஸா பள்ளிவாசல்ல தல்மூத் என்று சொல்லக்கூடிய வழி வழிபாடை நடத்தி மிகப்பெரிய அனாச்சாரத்துல இஸ்ரேலுடைய செட்டிலர்ஸுகள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் உள்ள கலந்துருக்காங்க. இதுல பென்கியூர் என்று சொல்லக்கூடிய அமைச்சர், இஸ்ரேலுடைய அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சர், தீவிரவாதி, இவனும் கலந்துருக்கான். இவன் தலைமையில தான் நடைபெற்றிருக்குது. ஸோ இது அருவருப்பத்தக்க செயலாகவும் நடந்திருக்கு. இதற்காக அபூபைதா முதல் கொண்டு பல முக்கியமான தலைவர்கள் எல்லாமே கண்டனம் தெரிவிச்சாங்க. ஸோ இன்னைக்கு கொஞ்சம் சொரணம் வந்துருச்சு போல சவுதி அரேபியாவுடைய தலைவர்களுக்கு கொஞ்சம் காட்டமாக சொல்லியிருக்கிறாங்க, அல் அக்ஸா பள்ளிவாசல் எங்களுடைய வரலாறு, எங்களுடைய கலாச்சாரம், அங்கே போய் நாசகரமான வேலையை செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சாஃப்ட் தோணியில் இன்னைக்கு எதிர்குரலை எழுப்பியிருக்காங்க சவுதி அரேபியா அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் ரஷ்ய தலைவர் புட்டின் தொடர்ந்து இந்த போர்ல ஹூதிக்கள், அன்சாருல்லாக்களுக்கும் ஹிஸ்புல்லாக்களுக்கும் ஈரானுக்கும் ஹமாஸுக்கும் தொடர்ந்து உதவி செஞ்சுட்டே இருக்கிறாரு. குறிப்பாக ஒற்றுமை ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் பல கட்ட பேச்சுவார்த்தை ஏற்படுத்தியிருக்கிறாரு மஹமூத் அப்பாஸ், அதாவது ஃபத்தகு கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய மஹமூத் அப்பாஸுக்கும் ஹமாஸுக்கும் மத்தியில். ஸோ இவ்வளவு விஷயங்களும் ஏற்படுத்தியும் இன்னைக்கு மஹமூத் அப்பாஸ் ஒரு சார்பு நிலை, அதாவது இஸ்ரேல் அமெரிக்க சார்பு நிலையில் இருந்து கொண்டே பல பாதகமான வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த நிலையில நிலையில தான் இன்னைக்கு ரஷ்ய தலைவர் புட்டின் முகமது அப்பாஸை தனது நாட்டுக்கு அழைச்சி இன்னைக்கு சந்திச்சு சில விஷயங்களை பேசிட்டு இருக்கிறாரு. என்ன பேசுவார்? ஏன்பா உனக்கு புத்தி இல்லையா, அறிவு இல்லையா, இவ்வளோ போர் சூழல் போயிட்டு இருக்குது, நீயும் வந்து ஒரு காசா குடிமகன் தானே, உன் உனக்கும் உன்னுடைய வரலாறுல பலஸ்தீன் என்ற நாட்டை இஸ்ரேல் எப்படி பிடுங்குச்சுங்கிற விஷயம்லாம் தெரியும்ல, இப்படி இருந்துட்டு புத்தி கிட்டத்தனமா செயல்பட்டு இருக்கேங்கிற மாதிரி தான் ரஷ்யா தலைவர் புட்டின் இன்னைக்கு அறிவுரை கொடுத்துட்டு இருப்பாரு. அதாவது சிங்கிளா முகமது அப்பாஸ் இன்னைக்கு வந்து ரஷ்யாவில் இருக்கிறாரு அப்படிங்கிற செய்தி வருது. மறுபக்கம் மேற்குலகத்தை குறித்த ஒரு செய்தியை தொடர்ந்து புட்டின் வச்சுட்டு இருக்கிறாரு. என்னன்னா, மேற்குலகம் கலாச்சார சீரழிவு கொண்டு வந்துருக்குது, அதாவது எல்ஜிபிடிக்குவை ஆதரிச்சு பேசிட்டு இருக்குது, குடும்ப வாழ்வியல உடைச்சிட்டு இருக்குது, பண்பாடை உடைச்சு உடைச்சிட்டு இருக்குங்கிற பல விஷயங்களை தொடர்ந்து இன்னைக்கு முன்வைத்து கொண்டே இருக்கிறார் ரஷ்ய தலைவர் புட்டின். மறுபக்கம் இன்னைக்கு யூகே, அதாவது லண்டன்ல ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா, ஒருத்தர் சமூக வலைதளங்கள்ல அவதூறான ஒரு கருத்தை போட்டார். இங்க போட்டா என்ன பண்ணுவாங்க? கைது பண்ணுவாங்க, அவன் ஈஸியாக பெயிலில் வெளியே வந்துடுவான். அங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா யூகேல இவன் போட்ட கருத்து மிகவும் அரசை கண்டிச்சு போட்டான் போல, அரசு அவதூறாக பேசிட்டான் போல, கிட்டத்தட்ட இருபது மாதங்கள் சிறைன்னு சொல்லிட்டு லண்டனுடைய கவர்மெண்ட் வந்து இன்னைக்கு வந்து ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்கு. ஸோ இது போல கருத்துக்களை தனக்கு தோணுன மாதிரி கருத்து சுதந்திரம் என்ற அடிப்படையில் மற்ற நபர்களை இழிவுபடுத்துவது அல்லது மற்ற மதத்தை சாடுவது என்ற அடிப்படையில் பேசக்கூடிய நபர்களுக்கு இது போன்ற தண்டனை கொடுத்தாதான் நிச்சயமாக ஒரு நல்ல படிப்பனையா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து உலகம் முழுக்க அக்டோபர் ஏழுக்கு அப்புறம் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவில் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் எல்லாமே பைக்காட் செய்யக்கூடிய ஒரு செய்தியை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னைக்கு வரைக்கும் குறிப்பிட்ட சில நிறுவனங்கள், அதாவது ஸ்டார்பக் ஆகட்டும், இன்னும் மெக்டொனால்டு போன்ற நிறுவனங்களை மக்கள் புறம் தள்ளிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இதெல்லாம் இஸ்ரேலுடைய தயாரிப்பாக இருக்கிறனால இதை உண்பதன் மூலம் இதனில் கிடைக்கக்கூடிய வருவாய் எல்லாமே காசா மக்களை இனஅழிப்பு செய்வதற்கு பயன்படுத்தப்படுது அப்படிங்கிற அடிப்படையில் இன்னைக்கு புறம் தள்ளிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அடிப்படையில் ஸ்டார்பக் என்ற அந்த காஃபி நிறுவனத்துடைய வருமானம் இன்னைக்கு வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு, உலகம் முழுக்க வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. குறிப்பாக மத்திய கிழக்குல அந்த நிறுவனங்கள்லாம் மூடக்கூடிய ஒரு சூழலை நோக்கி போயிருக்கு. ஸோ இந்த வருமானம் வீழ்ச்சி அடைஞ்சனால ஸ்டார்பக் நிறுவனத்துடைய தலைவராக இருந்த நிறுவனராக இருந்த ஒரு நபர், இவர் பேர் பார்த்தீங்கன்னா லட்சுமணன் நரசிம்மா. இவரை வந்து ஸ்டார்பர்க் நிறுவனம் வந்து ரொம்ப வருமான வீழ்ச்சி அடைஞ்சதுனால இவரை பதவியிலேருந்து இன்னைக்கு தூக்கி எறிஞ்சிருக்குது. ஸோ வருமான வீழ்ச்சிக்கு நீ தான் காரணம்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிக்க வேணாமா? அவர் என்ன பண்ணுவார்? மக்கள் எல்லாம் புறந்தள்ளக்கூடிய சமயத்தில் மக்கள்கிட்ட கொண்டு போய் தேடி தேடி வாயிலையா ஊற்றி காசை புடுங்க முடியும். ஸோ இந்த அடிப்படை அறிவு இல்லாமல் இன்னைக்கு நல்ல செயல்பட்ட, நல்ல திறம்பட செயல்பட்ட ஒரு நல்ல ஒரு நிறுவன தலைவரை வந்து இன்னைக்கு வந்து புறம் தள்ளி இருக்குது ஸ்டார்பக் நிறுவனம். அடுத்து ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்ல இன்னைக்கு மங்கி பாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு தொற்றுநோய் வேகமாக பரவிட்டு இருக்குது. அது கட்டுப்படுத்த முடியாத அளவு பரவிட்டு இருக்கனால அங்கே இருக்கக்கூடிய அரசுகள் எல்லாமே உடனடியாக ஒரு அவசர நிலையை பிரகடனம் செஞ்சு மருத்துவம் என்பது கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இந்த மங்கி பாஸ் எதனால வந்துச்சு அப்படிங்கிற ஒரு ஆய்வுகளும் இன்னைக்கு வந்து ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்ல நடந்துட்டு இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு வெஸ்ட் பேங்க்ல ஒரு செய்தி நடந்திருக்கு. என்னன்னா வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய அல் குத்ஸ் போராட்ட வீரர்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேல் ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்புகளுக்கும் மத்தியில் மிகப்பெரிய போர் என்பது நடைபெற்றிருக்கு, சண்டை. ஸோ இந்த சண்டையில இன்னைக்கு முதல் முறையாக இந்த அல் குத்ஸ் பிரிகேட்டை சார்ந்தவர்கள் ஐஇடி என்று சொல்லக்கூடிய வெடிகுண்டு, மருந்து பயன்படுத்தி வெடிக்கக்கூடிய வெடிகுண்டை பயன்படுத்தி ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஸோ இந்த தாக்குதலில் கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து பத்து இஸ்ரேலுடைய துருப்புக்கள்லாம் இறந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. ஸோ இந்த துருப்புக்களை உடனடியாக இஸ்ரேலில் இருக்கக்கூடிய டெல்லவியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மருத்துவமனைக்கு எடுத்து சென்று கொண்டு இருக்கிறார்கள். அவர் உழை உயிர் பிழைப்பாங்களா இல்லையான்னு தெரியாத ஒரு சூழல்ல எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அண்மை செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. இன்னொரு பக்கம் சவுத் லெபனான்ல இருக்கக்கூடிய அபாசி என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய குடிமக்கள் இருக்கக்கூடிய ஒரு செறிந்த இடத்துல வந்து இன்னைக்கு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு ஏற்படுத்தியிருக்கு. So south Lebanon, north Lebanon, அதுமாதிரி இந்த கலீலியா இது போன்ற இடங்கள்ல தான் இஸ்ரேல் தொடர்ந்து அது எப்படின்னா அங்கே இராணுவ கட்டமைப்பு அல்லது வந்து அங்கே இராணுவ துருப்புக்கள் இருந்து அவங்க மேலே அடிக்கிறது கிடையாது. நேராக பொதுமக்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அவங்க மேலே மட்டும்தான் இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்த வண்ணம் இருக்கு. அமெரிக்காவுடைய காங்கிரஸ் பிரைமரி என்று சொல்லக்கூடிய அந்த அவையில இன்னைக்கு மீண்டும் ஒரு முறை ஒரு வெற்றிகரமான ஒரு வெற்றியை உமர் இல்ஹான் ஈடுபடுத்தியிருக்காங்க. ஸோ உமர் இல்ஹானை பற்றி உங்களுக்கு தெரியும். தொடர்ந்து உமர் இல்ஹான் வந்து குடியரசுக் கட்சிக்கு எதிராக வந்து ஜனநாயக கட்சியில பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஜ ஜனநாயக கட்சியில இருந்து கொண்டு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து இந்த காங்கிரஸ் பிரைமரி என்று சொல்லக்கூடிய இந்த பதவியில வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஆனா இவங்க மேல குடியரசுக் கட்சியை சார்ந்தவர்கள் டொனால்டு ட்ரம்ப்புடைய ஆதரவாளர்கள் என்ன விமர்சனம் வைக்கிறாங்கன்னா, இவங்க தொடர்ந்து பலஸ்தீனுக்கு ஆதரவு கொடுக்கறனால இந்த உமர் இல்ஹான் கிட்டத்தட்ட ஹமாஸ் இயக்கத்துல செயல்படக்கூடியவர்கள், ஹமாஸுடைய செய்தியை வந்து இங்க அமெரிக்காவில் வந்து செலுத்திட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து ஹமாஸ் ஆதரவாளர், ஹமாஸுடைய தீவிரவாத தன்மையில ஈடுபடக்கூடியவர்கள் என்ற அளவுக்கு அவதூறான கருத்துக்களை வந்து இன்னைக்கு தொடர்ந்து குடியரசுக் கட்சியை சார்ந்தவர்கள் முன் வச்சுட்டு இருக்காங்க. ஆனா உமர் இல்ஹான் கொஞ்சமும் பின்னடையாம ஹமாஸுடைய ஆதரவு நிலை, ஹமாஸ் ஓப்பன் ஆதரிக்கிறாங்க, பலஸ்தீனுடைய விடுதலையில வந்து தெளிவா நின்னு இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. இறுதியாக ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம் இந்தியாவில் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இந்த வேளையில பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து ஒரு கோர்ட்டில் ஒரு அப்பீல் பண்ணியிருந்தார். என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் சென்னையில் வந்து பைக் ரேலியாக வந்து ஒரு ஊர்வலமாக போகிறதுக்கு எங்களுக்கு அனுமதி வேணும்னு சொல்லிட்டு ஒரு அப்பீல் பண்ணியிருந்தார். ஸோ அதற்கு வந்து இன்னைக்கு அனுமதி கிடைச்சிருக்கு. சென்னையில் பாஜக பைக்கில் ஊர்வலமாக இந்திய கொடி ஏந்தி கொண்டு போகக்கூடிய அந்த அனுமதி என்பது கிடைச்சிருக்கு. ஸோ இதற்கு அங்கே இருக்கக்கூடிய நீதிபதி அனுமதி கொடுத்துருக்கிறாரு. இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் பாஜக ஆர்எஸ்எஸ் கடந்து வந்த பாதையில் அவர்கள் நடத்தக்கூடிய ஊர்வலங்கள் அல்லது வந்து போராட்ட களங்களில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த பேஸ்ல இருந்து தான் பல மக்கள் கோரிக்கை வைப்பது என்னன்னா, ஆர்எஸ்எஸ் ஏதாவது பெரேட் நடத்துனாங்கன்னா அதுக்கு ஏன் தடை போடணும்னு சொல்கிறோன்னா, வட மாநிலங்கள் அப்படி நடந்திருக்கு. பல்வேறு ஊர்வலங்கள்ல தான் கலவரமாக அந்த மாதிரி இருக்குது. அதே போல தான் பாஜக செய்யக்கூடிய இது போன்ற வேலைகளில் கூட ஒருவேளை அப்படி ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்துல இருந்து தான் பல நபர்கள் கருத்து வெளிப்படுத்துறாங்க. ஸோ அந்த அச்சங்கள் இல்லை அப்படின்னா முழு பாதுகாப்பை வந்து இந்த மக்களுக்கு வந்து அரசு கொடுக்கணும் அப்படிங்கிறது நமது தாழ்மையான வேண்டுகோளாக காணப்படுது. விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.